அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளிர். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று ஒரு உதவி காணொளி தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது டிட்வா புயலால் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளுக்காக நாங்கள் செய்ய போகிற உதவிக்காகத்தான் இந்த காணொளி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது வெளிநாடுகளிலிருந்து நிறைய பேர் வந்து எங்களுடைய இலங்கை மக்களுக்காக இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் இன்னும் சிலருக்கு அந்த உதவிகள் கிடைக்கவில்லைன்னு சொல்லலாம், சிலருக்கு போதவில்லைன்னு சொல்லலாம். இன்னும் உதவிகள் தேவைப்படுது. ஒவ்வொரு முறையும் என்னோட அவர் டேஸ்ட் சேனல் வந்து மட்டக்களப்பில் ஜீவ ஜோதி ஃபவுண்டேஷனோடு சேர்ந்து வெள்ள நிவாரண பணிகளை போன முறை சித்தாண்டி பகுதியில் நாங்கள் செய்திருந்தோம். இந்த முறை நாங்கள் வந்து கிழக்கு மாகாணத்தில் மாவிலாறு வெருகல் ஆன பகுதிகளை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அங்கே அந்த மாவிலாறு அணைக்கட்டு உடைஞ்சதால் கூட சேதம். மற்றது மலையகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
45,000 வீடுகள் கிட்டத்தட்ட மண் சரிவில் சேதமடைஞ்சிருக்கு. 1000 மண் சரிவு கிட்ட நடந்திருக்குது.
பரணகல, பரகல, பரணகல அந்த ரெண்டு இடங்கள் மேடிவள ரோட்டில் இருக்குது. அங்கே தான் செய்ய போகிறோம். நான் அவங்களோட கண்டெக்ட் நம்பரை கொடுத்து போகிறேன், நீங்கள் டிரெக்டாகவே அவங்களுக்கு அனுப்பலாம். இன்னும் அவங்களுக்கு வந்து ரோட் வந்து கிளியர் ஆகாதால சாப்பாடு வந்து ஒரு நேர சாப்பாடு தான் எங்களுக்கு கிடைக்குதுன்றாங்க. அதனால் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கான உதவிகளை செய்ய பாருங்கள். இப்போ நான் வந்து சுனாமி டைமில் நான் அங்கே இலங்கையில் இருந்தேன். அப்போ நான் அந்த நேரடியாக களத்தில் இறங்கி செய்தேன். சுனாமி டைமில் நான் செய்ய போக்கல எங்கே தனியாக அழைச்சி கொண்டு ஒரு பெண் தயங்கி தயங்கி கேட்டால், இங்கே உதவி செய்கிற வார எல்லாருமே ஆண்களாக இருக்கிறாங்க. எங்களுக்கு பெண்களுக்கு தேவையான பீரியட் டைமை கவர் பண்ணக்கூடிய மாதிரி உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. மற்றது உள்ளாடைகள் தேவைப்படுதுன்ற கேட்டிருந்தா, அப்புறம் அடுத்த நாள் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பெண்களுக்கு மட்டுமில்லை ஆண்களுக்கான உள்ளாடைகளும் பேம்பர்ஸ் பிள்ளைகள் குழந்தைகளுக்கானது, கோட்டெக்ஸ், அந்த டெட்டால் சோப்பு, அது இதுகள் எல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு அடுத்த நாள் கொடுத்திருந்தோம். அப்போ நான் வந்து இலங்கையில் இருக்கக்குள்ள மட்டக்களப்பு ஆரியம்பதி சாய் சேவா நிலையத்தாக்களோடு சேர்ந்து, ஏன்னா அப்போ நான் அங்கே வந்து உப செயலாளராக இருந்தேன் அந்த டைம். அதோட நான் பால விகாஸ் குருவாகவும் இருந்தேன், அதாவது டீச்சராக இருந்தேன் அந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறவங்களா. அப்போ நான் அங்கே போய் அந்த களத்தில் இறங்கி அந்த நேரடியாக செய்தேன்.
78ஆம் ஆண்டு புயலில் எங்களோட அப்பா அங்கிள்மாரெல்லாம் உங்கள் ஊரில் பாதிக்கப்பட்ட சனங்களுக்கு நிறைய உதவி செய்ததாக ஊர் மக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு நினைவு தெரிஞ்சதில் வளர வளர எங்களோட அப்பா அங்கிள்மாரெல்லாம் நிறைய அந்த டின் பீஸ், நெத்தலி கருவாடு, பாய்கள், தலையணை, இப்படி உலர் உணவுகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி பெட்ஷீட் இப்படியெல்லாம் மக்களுக்கு செய்ததை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்தது வந்து சுனாமி டைம் தான். அப்போ களத்தில் இறங்கி மக்களோட கதைச்சி மக்களோட பிரச்சனையை அறிஞ்சு செய்தது. அதனால் நான் இப்போ திரும்பவும் இதை மென்ஷன் பண்ணுறது என்னென்னு சொன்னால், இங்கே உதவி செய்கிற நீங்கள் பெண்கள் வந்து கூச்சப்படுவாங்க அவங்களோட தேவைகளை கேட்குறதுக்கு. அதுக்காக பெண் தொண்டர்களை வச்சு நீங்கள் அவங்களுக்கான
உதவிகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாவிலாறு அணைக்கட்டு உடைக்கப்பட்டதால் வெருகல், மூதூர் அங்கால சைடு ஃபுல்லாக பெரிய சேதம். அதுபோல் இங்கால மண் சரிவால் பதுள கம்பள சைடெல்லாம் எத்தனையோ குடும்பங்கள் இல்லாமல் போயிட்டுது. வீடுகள் 45 குடும்பங்கள் வீடுகளுக்கிட்ட இல்லாமல் போயிட்டுது. சரியான டேமேஜ் அது வந்து. அது மாதிரி அங்கால வவுனியாவில் எல்லா குளக்கட்டையும் திறந்து விட்டதால் தான் அந்த அங்கேயும் பெரிய சேதங்கள். இப்போ இதில் வந்து வவுனியா சேர்ந்த ஒருத்தரோட நம்பர், மற்றது நாவலப்பிட்டி, மற்றது மட்டக்களப்பு ஒருத்தரோட நம்பரையும் நான் போட்டு வரேன். நீங்கள் நேரடியாக அவங்கள கண்டெக்ட் பண்ணி ஜாதி மத பேதமின்றி எங்களோட மக்களுக்கான உதவிகளை வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு காசு அனுப்புகிறவங்களிருந்து இந்த களத்தில் இறங்கி உதவி செய்கிறவங்க வரைக்கும் அவங்களுக்கண்டு பர்சனலான நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சொந்த பிரச்சனைகள் எல்லாம் விட்டு தான் மக்களுக்காக வந்து நின்று அந்த இடத்துல உதவி செய்கிறாங்க. அதால் அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்க வேணும் கட்டாயம். அவங்களுக்கான நன்றி தெரிவித்துக் கொள்ளணும், அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்க வேணும். அதோட மறக்காதங்க, வரகலை பர்னகலை மேடிவல ரோட் அந்த சைடுக்கு இன்னும் உதவி போகலை, தயவு செய்து அதையும் ஒருக்கா கவனிங்க.
மக்களுக்கான உதவிகளை வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றியுடன் தீபா.
நிதி மிகுந்தவர் நிதிகள் தாரீர், பொருள் மிகுந்தவர் பொருள்கள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளிர். பாரதியார்.